காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு மூன்று அழகு சுயமரியாதை என்பது கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துவிட்டால் தற்பெருமையாகிவிடும் அப்படிப்பட்ட சமயங்களில் மற்றவர்களை தூக்கி எறிந்து ஆணவமாகவே கூட பேசிவிடுவதுண்டு அதாவது மற்றவரின் சுயமரியாதையை பங்கப்படுத்துவதுண்டு நல்ல கவிஞர்களாக அறிந்தவர்களாக உள்ளவர்களும் இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் பண்ணியிருக்கிறார்கள் காளிதாசன் கம்பன் ஆகியவர்களை பற்றியே இம்மாதிரியான கதைகளும் இருக்கின்றன அதிலும் கதாரசம் இருப்பதால் சொல்கிறேன் இந்த விஷயங்களை டீப்பாக எடுத்துக்கொண்டு அவர்களை எடை போட்டுவிடக் அவர்களுடைய உயர்ந்த குணங்களும் பண்புகளும் பெரிய ரிசர்வாயர் மாதிரி தேங்கி இருந்ததென்றால் அதிலே மேல் பரப்பிலே எப்போதோ எழுந்திருந்து அப்புறம் அமுங்கி போய்விடுகிற அலைகள் மாதிரிதான் இவற்றை நினைக்க வேண்டும் இப்படி அலை கொஞ்சம் வீசுவதே ரிசர்வாயருக்கு அழகு நம்மிடம் தற்பெருமை அலையடித்தால் அது சொம்பு மாதிரி டம்ளர் மாதிரி இருக்கிற ஜலத்தில் அலை போன்ற விபரீதமாக ஆகும் தங்களுடைய மேதா விலாசத்தை இங்கு தெரிந்து கொண்டிருந்த கவிகளும் அறிஞர்களும் இப்படி மற்ற கவிகளையோ பண்டிதர்களையோ ஆதரவாளர்களான பிரபுக்களையோ அலட்சியமாக பேசி பாடியிருப்பதாக அநேக துணுக்குகள் இருக்கின்றன சாதாரணமாக போட்டி பொறாமை இருப்பது தப்புதான் ரொம்ப தப்புதான் ஆனாலும் வித்யை வளர வேண்டுமானால் அதற்கு இதுவும் உதவி பண்ணுகிறது சபர்தயா வர்த்ததே வித்யா என்பார்கள் ரன்னிங் ரேஸில் கலந்து கொண்டவன் போட்டி தப்பு என்று பின்னாடி நின்றுவிட்டால் எப்படி இருக்கும் ஒரு மாணவன் மற்றவர்கள் ரேங்க் எடுக்கட்டும் என்று போட்டி போடாமல் இருந்தால் சரியா பொறாமை இல்லாமல் போட்டி இருப்பதுதான் உத்தமம் அதுதான் சரி ஆனால் பெரிய பண்டிதர்கள் கவிகள் விஷயத்தில் இந்த பொறாமை கூட மிஞ்சி போகாத போது அவர்களுடைய குணச்சித்திரத்துக்கு ஒரு வேறுபாட்டு ருச்சி தருவதாகவே அழகு செய்கிறது மிஞ்சி போகும்போது அவர்களுக்கும் ஒரு குட்டு விழுந்து பாடம் பெற்று அடங்கியும் போயிருக்கிறார்கள் காளிதாசன் யாரை எடுத்தறிந்து பேசினான் என்றால் தன்னுடைய சக கவிகளையோ ராஜாவையோ அல்ல அதற்கும் மேலே அம்பாளை சாக்ஷாத் பராசக்தியையே அப்படி பேசிவிட்டான் அவளுடைய உச்சிஷ்ட தாம்பூலம்தான் அவனுக்கு கவித்துவ சக்தியை கொடுத்தது காளிதாசன் என்பதாக அவளுடைய அடிமை என்றே பேர் வைத்துக் கொண்டிருந்தான் அம்பாள் ஸ்தோத்திரம் என்றவுடன் யாரும் கற்றுக்கொண்டு செல்லும் ஷாமலா தண்டகம் அவன் வாக்கிலிருந்து வந்ததுதான் ஆனாலும் என்ன ஆயிற்று என்றால் கவிகளுக்குள்ளே ரொம்ப போட்டி முற்றி வாதத்தினாலே அவர்களில் எவருடைய சுப்பீரியாரிட்டியையும் நிச்சயிக்க முடியாமல் போனால் அப்போது ராஜா தெய்வத்தின் தீர்ப்புக்குத்தான் விஷயத்தை விட்டுவிடுவான் எல்லா கவிகளையும் வித்வான்களையும் கோவிலுக்கு அழைத்துக் கொண்டு போவான் அங்கே பூ கட்டி வைத்து எடுத்து பார்ப்பார்கள் அல்லது போட்டி கவிகளின் கவிதைகளை கொண்ட சுவடிகளை தராசிலே நிறுத்து பார்ப்பார்கள் சாதாரணமாக பார்த்தால் அந்த சுவடிக்கட்டுகளில் கட்டுகளில் எதில் ஜாஸ்தி கவிதைகள் அதாவது ஓலைகள் இருக்கிறதோ அதுதான் அதிக எடையாக இருக்கும் ஆனாலும் இப்படி தெய்வ சன்னிதானத்தில் தெய்வமே கதி என்று அவர்கள் அத்தனை பேரும் நம்பி நாஸ்திகவாதமும் பரிகாசமும் இல்லாமல் பூர்ணமாய் நம்பி நிறுத்து பார்த்தபோது ஓலை வெயிட்டில் ரொம்ப லேசா இருந்தால் கூட எது கவிதையிலே உசந்த தரமானதோ அதை வைத்த தட்டுத்தான் கீழே இறங்கும் துளியோண்டு திருக்குறளை சங்கப்பலகையில் வைத்ததும் பாக்கி அத்தனை சங்க புலவர்களும் குளத்தில் விழுந்து விட்டார்கள் அல்லவா அந்த மாதிரி ஞானசம்பந்தர் கதையிலே வருவது போல அனல் வாதம் புனல் வாதம் என்று நடத்தியும் திவ்ய சக்திகளின் முடிவுக்கு போட்டியை விடுவதுண்டு அல்லது எல்லோருமாக சந்நிதிக்கு போய் அப்படியே மௌனமாக பிரார்த்தித்து தியானம் பண்ணுவார்கள் அர்ச்சகரின் மேல் ஆவேசம் ஏற்பட்டு ஈஸ்வர சித்தம் தெரியும் அல்லது அசரீரி கேட்கும் காளிதாசன் பவபூதி தண்டி இந்த மூன்று பேரில் யார் உசத்தி அவர்களை எப்படி ரேங்க் பண்ணுவது என்று வாத பரீட்சைகள் மூலம் முடிவு கட்ட முடியவில்லை அதனால் போஜன் எல்லாரையும் அம்பாள் சன்னிதானத்துக்கு அழைத்து கொண்டு போனான் அம்பாள் அசரீரியாக முடிவு சொன்னாள் கவிர் தண்டி கவிர் தண்டி பவபூதி தண்டியை கவி என்று சொல்ல வேண்டும் ஒரு தரத்துக்கு இரண்டு தரமாக நிச்சயப்படுத்தி அதை சொல்லலாம் பவபூதியோ என்றால் பண்டிதர் என்க வேண்டும் என்று அர்த்தம் கொடுக்கும்படியாக சொன்னாள் பாண்டித்தியம் அதிகம் என்றால் அநேக விஷயங்களை பற்றிய அறிவு பாஷையின் இலக்கணத்தில் நல்ல ஞானம் இருப்பது என்று அர்த்தம் ஆனால் இலக்கணம் வேறே இலக்கியம் வேறே கவிக்கு ரொம்பவும் விஷயம் தெரிந்து பாஷா சாஸ்திர ஞானம் நிறைய இருக்கணும் என்ற அவசியம் இல்லை ஹிருதயத்தாலே எதிலோ ஒன்றிலே சின்ன விஷயமானாலும் அதிலே அப்படியே ஊறி ரசத்தை அனுபவித்து அதை பெரிய கிராமர் இல்லாவிட்டாலும் மதுரமான லலிதமான வாக்கிலே மற்றவர் புகும் விதத்தில் நயமாக நகாஸ் செய்து சொல்கிறவன் கவி பாண்டித்யம் கவித்துவம் இரண்டும் சமமாக சேர்ந்திருந்தால் விசேஷம் ஆனாலும் அவை பொதுவாக கவி என்கப்பட்டவர்களில் வெவ்வேறு விகிதத்தில்தான் சேர்ந்திருப்பதை பார்க்கிறோம் சிலதை தான் பொயட்டிக் என்னும்படியாகவும் சிலதை ஸ்காலர்லி என்னும்படியாகவும் இருக்கிறது இதிலேதான் தண்டியிடம் பாண்டித்யத்தை விட ரசம் அதிகம் என்றும் பவபூதியிடம் கவிதாரசத்தை விட அறிவின் கனம் அதிகம் என்றும் பொருள் ஏற்படும்படியாக அம்பாள் ரத்ன சுருக்கமாக தீர்ப்பு கொடுத்தாள் காளிதாசனைப் பற்றி இதில் எதுவும் இல்லை அப்படியானால் தன்னை அவள் கவிஞன் என்றும் வைக்காமல் அறிஞன் என்றும் வைக்காமல் அடியோடு கழித்து கட்டிவிட்டாளா என்று அவனுக்கு பொத்து கொண்டு வந்துவிட்டது அப்போதுதான் கவித்துவ சக்தியான சிந்தனைக்கும் வாக்குக்குமே எவள்தான் மூலமோ தான் காளிதாசன் ஆளானதோ அவளையே தூக்கி எறிந்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான் நம்மை தூக்கி வாரி போடுகிற மாதிரி வார்த்தை சொல்லிவிட்டான் அப்படின்னா நான் யார் டி என்று திட்டி ஒரு வார்த்தை போட்டுவிட்டான் கோஹம் என்று சம்ஸ்கிருதத்திலே கோபமாக கேட்டுவிட்டான் அவன் அவசரப்பட்டு விட்டான் தண்டியையும் பவபூதியையும் பற்றி சொன்னதோடு அம்பாளுடைய முடிந்து விடவில்லை அதைத் தொடர்ந்து காளிதாசனைப் பற்றியும் அவள் சொல்வதற்குத்தான் இருந்தாள் ஆனால் ஒருத்தர் கவிஞர் இன்னொருத்தர் அறிஞர் என்று அவள் சொன்னவிட்டு இனிமேலே சொல்ல எதுவும் இல்லை என்று காளிதாசன் அவசரப்பட்டு விட்டான் பரதேவதையை துச்சமாக வார்த்தை சொல்லிவிட்டான் அதற்காக அவள் கோபம் கொள்ளவே இல்லை நம் குழந்தையை நாம் ஏதோ அலட்சியப்படுத்தி விடுகிறோம் ரொம்பவும் காரியமாயிருந்ததில் அது சொல்ல வந்ததை காதில் போட்டு கொள்ளாமல் இருந்து விடுகிறோம் அதனாலே அது கோபித்து கொண்டு போய் உம் என்று உட்கார்ந்து விடுகிறது அந்த குழந்தைக்காக அடுப்பிலே பக்ஷணம் பண்ணி கொண்டிருந்ததால் நாம் அது சொல்ல வந்ததை கவனிக்காதது பக்ஷணம் பண்ணி ஆனதும் எடுத்து கொண்டு போய் உர் உர் என்று உட்கார்ந்திருக்கிற குழந்தைக்கு கொடுக்கிறோம் வேண்டாம் போ என்று வாரி நம்மஞ்சிலேயே அடிக்கிறது அதனிடம் நமக்கு கோபமா வருகிறது ராஜா பயலே உனக்கு இத்தனை ரோஷமா உன்னை கவனிக்காத இந்த அசட்டு அம்மாவை நன்னா அடி என்று குனிந்து காட்டத்தானே தோன்றுகிறது அம்பாளுக்கும் அவளுடைய குழந்தையான காளிதாசன் சீரியதில் கோபமே வரவில்லை பெருமைதான் பட்டாள் நான் யாருடி என்று அவன் கேட்டதற்கு பதிலாக துவமேவாகம் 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 சம்சயக என்றாள் நீ நானேதான் நீ நானேதான் நீ நானேதான் இதில் சந்தேகமே இல்லை என்று ஒரு தரத்துக்கு மூன்று தரமாக சந்தேகத்துக்கிடமில்லாமல் சொல்லிவிட்டாள் நீ நானேதான் அல்லது நீயேதான் நான் என்று சொல்ல வேண்டும் துவம் ஏவ நீயே தான் அஹம் நான் குறுக்கே சீறிக்கொண்டு இவன் கேட்டிருக்காவிட்டால் அவளாக என்ன சொல்லியிருப்பாளோ ஒரு கவி நிஜமான கவி இன்னொரு கவி அறிஞர் என்று சொன்ன அப்புறம் காளிதாசன் இரண்டும் பூர்ணமாக சேர்ந்த பண்டித கவி என்கிற மாதிரி ஏதாவது பாராட்டு கொடுப்பதோடு நிறுத்தி கொண்டிருப்பாளோ என்னவோ அவன் கோபத்தில் இடைமறித்ததாலேயே அவனை தானே என்று உச்சி கோடிக்கு உசத்தி சொல்லிவிட்டாள் பண்டிதர்களுடைய அறிவெல்லாம் அடங்கிய ஞானம் அவள்தான் ஞானதா ஞான என்று சகசிரநாமத்தில் சொல்லி இருக்கிறது கவிதாரசத்துக்கும் அவள்தான் மூலம் தைத்திரியத்தில் பரமாத்ம தத்துவமாக சொன்ன ரசம் அவள்தான் ரசசேவதி அதாவது ரசம் அறிந்த ரசிகை ரசம் நிரம்பிய களஞ்சியம் என்று சகசிரநாமம் சொல்லுகிறது இப்படி இரண்டும் சேர்ந்திருப்பதில் தனக்கு சமம் தானே கூட யாரென்றால் காளிதாசன் தான் என்றாளாம் தான் இப்படி பாராட்டி சொன்னதில் ஏதோ ஒரு சமயம் தற்பெருமை என்றில்லாமல் எப்போது பார்த்தாலும் மண்டைக்கணம் பிடித்தவனாக காளிதாசன் ஆகிவிட்டால் என்ன பண்ணுவது அப்படி ஆகிவிடக் என்பதால் இன்னொரு சந்தர்ப்பத்திலே அம்பாள் அவனை ஒரு இறக்கு இறக்கவும் செய்தாள் இப்போது பவபூதிக்கும் காளிதாசனுக்கும் மட்டும்தான் போட்டி இந்த சமயம் தராசிலே இரண்டு பேர் கவிதையையும் எதிரெதிர் தட்டுக்களில் வைத்து அம்பாள் ஆலயத்தில் எடை போட்டு பார்க்க தீர்மானமாயிற்று ஏதோ ஒரு விஷயமாக போஜன் இரண்டு பேரையும் கவி பண்ண சொன்னதில்தான் எது உசத்தி என்று அவனாலும் சதசாலும் சீர்தூக்கி சொல்ல தெரியாமல் அம்பாள் சித்தத்துக்கு விட்டது போஜனே ஒரே அளவான ஓலை நறுக்குகளில் இரண்டு பேர் கவிதையையும் எழுதி எதிரெதிர் தட்டுகளில் தட்டுக்களில் வைத்தான் அம்பாள் தர்ம நியாயமாக கவிதைகளின் தரத்தில் சித்தத்தை செலுத்தியதில் பவபூதியின் தட்டு மேலாகவும் காளிதாசனுடையது கீழாகவும் போக ஆரம்பித்தது அதாவது காளிதாசனுக்கே வெற்றி சேர இருந்தது உடனே அம்பாள் கவிதைகளை மட்டும் நியாயமாக சீர்தூக்கி காட்டிவிட்டால் கவிகளை அநியாயமாக சீர்கெட்டு போக பண்ணுவதாகிவிடும் என்று நினைத்தாள் இப்போதும் காளிதாசனே ஜெயித்தால் அப்புறம் ரொம்பவும் மண்டைக்கணம் ஏறி வீணாய் விடுவான் அதே போல ரொம்பவும் சரக்கு உள்ள பவபூதியும் ஏற்கனவே கொஞ்சம் மறைமுக இறக்கலாக பண்டித பேர் வாங்கினது போதாதென்று இப்போது நேராக காளிதாசனுக்கு தோற்று போனால் மனம் உடைந்து சீர்குலையும் படி ஆகும் இரண்டு குழந்தைகளையுமே இப்படி ஆகவிடப்படாது என்று நினைத்தாள் க்ஷண காலம்தான் அல்லது அதை விடவும் குறைவு அம்பாளானதால் அதற்குள் இப்படி நினைத்து தராசு தட்டுக்கள் ஏறி இறங்குவதை மாற்றுவதற்கும் அந்த கரத்துக்குள்ளேயே ஒரு வழியை நிச்சயம் செய்து கொண்டாள் அழகுக்கு அழகு செய்பவளான பரதேவதை சர்வ அலங்கார பூஷிதையாக இருப்பவள் அவள் தலையில் கேசத்தில் பின்னலில் உச்சியில் புஷ்பம் வைத்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லை காதின் மேலேயும் ஒரு புஷ்பத்தை செருகிக் கொண்டிருப்பாள் லலிதா சரஸ்ரநாம வர்ணனையில் இப்படி இருக்கிறது கேசத்தில் சம்பகம் அசோகம் புன்னாகம் சௌகந்திகம் ஆகிய புஷ்பங்களை சூட்டிக் கொண்டிருப்பவள் என்று முதலில் வருகிறது சம்பக அசோக புண்ணாக சௌகந்திக லசத் கசா அப்புறம் ரொம்பவும் மனசை கொள்ளை கொள்ளும் விதத்தில் செவி பூவாக கதம்ப புஷ்பக் கொத்தை வைத்து கொண்டிருக்கிறவள் என்று வருகிறது கதம்ப மஞ்சரி க்ளுப்த கர்ணபூர மனோஹரா நம் கதை நடந்தபோது இம்மாதிரி கல்ஹாரம் என்ற குவளை மலரை அம்பாள் காதின் மேல் அணிந்து கொண்டிருந்தாள் பவபூதியின் தட்டு மேலே கிளம்பியபோது அந்த காது பூவை சரி செய்து கொள்கிறது போல் விரலாலே மெதுவாக அழுத்தி கொண்டாள் அப்படி பண்ணுவதிலேயே சாமர்த்தியமாக அந்த புஷ்பத்தில் இருந்த தேன் சொட்டை சுண்டிவிட்டு அது போய் நேரே பவபூதியுடைய ஏட்டின் மேலே விழும்படி செய்துவிட்டாள் கவிதா ரசம் என்று தேனை நினைத்துத்தான் சொல்கிறோம் மதுர ஸ்வரூபியான அம்பாளுடைய செவிப்பூவின் தேன் சொட்டு விழுந்த கணத்தில் பவபூதியுடைய கவிதையில் குறைந்த ரசம் மேக்கப் ஆகிவிட்டது சட்டென்று அவனுடைய கவிதை தட்டு கீழே இறங்கி காளிதாசன் கவிதை உயரே போயிற்று கவிஞர்களை எடுத்துக்கொண்டாலோ இதற்கு நேர்மாறாக பவபூதிக்கு உயர்வு கிடைத்தது காளிதாசனை ஒரு இறக்கு இறக்கினதாக ஆயிற்று ஆனால் உடனேயே காளிதாசனுக்கு அம்பாள் செய்த ட்ரிக் புரிந்துவிட்டது எப்படி புரிந்தது என்றால் அவளே நானேதான் நீ என்று சொல்லி இருந்தாளோ இல்லையோ அவள் வாக்கு பொய்யாகுமா அவளாகவே இருந்து அவளுடைய காரியத்தை விட்டான் உடனே இதை பாடியும் விட்டான் ஆனால் முன்னே அவசரப்பட்டு திட்டினானே அப்படி திட்டியா பாடினான் இல்லை உண்மையில் சுப்பீரியராக இருந்த அவனுடைய கவிதையை அவள் மட்டப்படுத்தினதற்காக அவன் திட்டியிருந்தால் கூட தப்பு என்று சொல்ல முடியாது ஆனால் திட்டாமல் கொஞ்சம் கூட கோபப்படாமல் என்னுடைய பாக்கியத்தை என்ன சொல்ல என்றே ஆரம்பித்து அம்பாளுடைய காதனியாக கல்ஹாரத்தின் தேனால் அவள் பவபூதியின் கவிதைக்கு கனம் கொடுத்ததை பாடினான் நல்லறிவு உதித்ததாலேயே அதுவும் அவள் கிருபைதான் மனம் மாறி இப்படி பாடினான் நீயும் நானும் ஒன்று என்றவள் இப்போது பட்சபாதகமாக பண்ணினாள் என்றால் ஏன் அவளைத் தவிர தான் வேறில்லை என்று இல்லாமல் தனக்கு அகங்காரம் தலை தூக்குகிறதே அந்த கணத்தை இறக்கத்தான் பவபூதியின் பாடலுக்கு கனம் தந்தாள் என்று புரிந்து கொண்டான் அதனாலேயே இதை தன் பாக்கியமாய் நினைத்து பாடினான் அப்படியா விஷயம் என்று உடனே பவபூதி காளிதாசனுக்கு நமஸ்காரம் செய்ய காளிதாசன் போஜனிடம் சொல்லி பவபூதிக்கு நூறு மத்த கஜங்களை சம்பாவனை செய்யச் செய்தானா போட்டியும் பொறாமையுமாய் இருந்த இரண்டு மகா கவிகள் இப்படி ஒற்றுமையானதை தெரிந்து கொள்ள நம் மனசுக்கு மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறது அப்புறம் காளிதாசனுக்கு நல்ல அடக்கம் உண்டாயிற்று அவையடக்கமாக அவன் செய்துள்ள ஸ்லோகங்களை பார்த்தால் தெரியும் உதாரணமாக ரகுவம்சத்தின் ஆரம்பத்தில் இப்படி ஒரு காவிய முயற்சியில் தான் இறங்கி இருப்பது ஏதோ ஒரு சின்ன படகை கொண்டு கடக்க முடியாத சமுத்திரத்தை கடக்க புறப்படுவது போலத்தான் ரகுவம்ச திலகனின் கதையை எழுதிய வால்மீகி போன்ற உயர்ந்த கவிகளே சாதிக்கக்கூடிய இந்த காரியத்தில் தான் முயற்சி பண்ணுவது நல்ல நெட்டையானவனே பறிக்கக்கூடிய பழத்துக்கு ஒரு குள்ளன் கை நீட்டி பார்ப்பது போலத்தான் என்று வினயமாக சொல்கிறான்